Purananuru padal. அழும்பிலன் அடங்கான். பாடியவர்: அடை நெடுங் கல்வியார். திணை: தும்பை. துறை: பாண்பாட்டு பாடாண் பாட்டும் ஆம். ஒண்செங் குரலி தன்கயம் கலங்கி வாளை நீர்நாய் நாள் இரை பெறூஉப் பெறா உரை எறா வராஅலின் மயங்கி மாறுகொள் முதலையொடு ஊழ் மாறு பெயரும் அழும்பிலன் அடங்கான் தகையும் என்றும் வலம்புரி கோசர் அவைக்களத்தானும் மன்றுள் என்பது கெட நே பாங்கற்கு ஆர்சுழ் குவட்டின் வேல் நிறத்து இங்க உயிர்புறப்படா அளவை திருவரத் தெற்றிப் பாவை திணிமணல் அயரும் மென்தோள் மகளிர் நன்று புறப்ப ண்ட பாசிலைக் கமழ்பூந் தும்பை நுதல் அசைத்தோனே. குரலி என்னும் பூ சிவப்பாக இருக்கும். ஒப்புநோக்குக - குரால் செந்நிற மாடு குளத்தில் பூக்கும். இந்தக் குளத்தைக் கலக்கிக்கொண்டு நீர்நாய் பாய்ந்து வாளைமீனை நாள் தோறும் இரையாகப் பெறும். அழும்பிலன் அழும்பில் என்பவன் வலம்புரிக் கோசர் அவைக்களத்தை கலங்கும்படி செய்தான். அவனது கோட்டைக்கு அமைக்கப்பட்டிருந்த அகழியில் முதலைகள் விடப்பட்டிருந்தன. இவனது ஊரில் இருந்த ஆற்றுமணலில் மகளிர் தெற்றிப் பாவை செய்து விளையாடுவர். இந்த ஊரில் நாடு பிடிக்கும் தும்பைப் போர் நடைபெற்றது. குரல் பூக்கள் நிறைந்த குளத்தில் நீர்நாய் மீன் பிடிக்கிறது. அழும்பிலன் என்பவன் கோசர் அவைக்களத்தை கலங்கடித்தான். அவனது கோட்டை அகழியில் முதலைகள் இருந்தன. அங்குள்ள பெண்கள் ஆற்று மணலில் தெற்றிப்பாவை செய்து விளையாடினர். மேலும் அவ்வூரில் தும்பைப் போர் நடந்தது. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.